பாருங்கள், நம்ம பேஸ்ட்டு இதை பார்த்தா நானே ரெண்டு ஸ்பூன் சாப்பிடலாம் போல் இருக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கங்க. ரொம்ப ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய விஷயம் இது. அப்படியே தேய்ச்சிங்கம்மா, தேய்ங்க. கையை வந்து நல்லா முடிக்குள்ளார விட்டுங்க, நல்லா இது பண்ணணும். இதனால் வந்து சைடு எஃபெக்ட் வருமா, முடி உதிர்ந்துருமா அப்படிலாம் பயப்படாதீங்க. சரிங்களா? இது நம்மளுடைய பயன்பாட்டுக்கு. வணக்கம், வாங்க நானூறு மூலிகையில் ஒரு சிறிய மூலிகை இன்னைக்கு சந்திக்க போகிறோம். அது என்ன அப்படின்றத மட்டும் வாங்க இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சமான ஒரு விஷயம், தலை சம்பந்தப்பட்டதை பார்க்குறோம், தோல் சம்பந்தப்பட்டதை பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு மருந்து எப்படி நம்ம தயார் பண்ண முடியும், பச்சிலையினால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்குது, எவ்வளோ சீக்கிரமாக நம்ம இதை சரி பண்ண முடியும், நமக்கு எதனா தீமைகள் இருக்குதா அப்படின்றத ஃபுல்லாக வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம பார்க்க போகிற விஷயத்தை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு வந்து தலையில வந்து பொடுகுன்னு சொல்லுவோம், தலையை அரிப்புன்னு சொல்கிறோம், முடி உதிர்தல்னு சொல்றோம், பேனுன்னு சொல்றோம், புழு வெட்டுன்னு சொல்றோம். இந்த தலையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து அன்றாடம் தலையை நம்ம வந்து நம்ம வந்து பாதுகாப்பு இல்லாதனால தான் இந்த விஷயமெல்லாம் வருது. நம்ம எண்ணெய் வைக்கணும். தலைக்கு வந்து மெயினான விஷயம் எண்ணெய் வைக்கணும். தலை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரையாக இருந்ததுன்னா தோள்கள் வந்து சிதறல்கள் வந்து அப்படியே வந்து பொறிஞ்சு வெளியில வர்ற மாதிரி இருக்கும், அரிப்புகள் ஏற்படும். ஏன் அரிப்புகள் இருந்ததுன்னா நமக்கு வந்து வேர்வைகள் நம்ம தலையில் இந்த முடியுடைய நாளங்கள்ல இருந்து வெளியில வந்து வேர்வைகள் வந்து வெளியேற்ற முடியலைன்னா அப்படியே வந்து வேர்வை நின்னதுன்னா நமக்கு வந்து அரிப்புகள் ஏற்படும். தலையில வந்து நமக்கு எப்படியுமே வந்து ஸ்மூத்தாக இருக்கணும். எண்ணெய் வச்சு முடியெல்லாம் வந்து நல்லா ஆயிலாக இருக்கும் போது வந்து தோலுக்கு வந்து வறட்சி ஏற்படாது. தோல் வறட்சி ஏற்பட்டாவே செதில்கள், மீன் செதில்கள் மாதிரி மேலே வர ஆரம்பிக்கும். நாளடைவில் பார்த்தீங்கன்னா அந்த வேர்வையாக இருக்கிறது வந்து பேட்ஸ் மூலம் அடிக்க ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு வந்து ஸ்கின்ல வந்து தொந்தரவு வரும். அப்போ வந்து அரிப்பு வரும். நம்ம அந்த பொடுகுன்னு சொல்கிறோம். இப்போ பராமரிப்பு சரியில்லாதவங்களுக்கு மட்டும்தான் இந்த பொடுகு ஏற்படும், பேன்கள் வர ஆரம்பிக்கும், தோல் வியாதிகள் வரும், இந்த மாதிரி தொந்தரவுகளாக இருக்கும். அது வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பராமரிப்பு குறைவாக இருந்து புண்கள் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் வந்து செட் ஆகலை அப்படின்னா அரிப்புகள் அதிகமாகும். உப்புகளை வந்து நிறைய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம்னா அரிப்புகள் அதிகமாகும். இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு முறை மூணு முறை தலைக்கு நம்ம சொல்ல மாதிரி விஷயத்தை பயன்படுத்தினா பொடுகு முற்றிலும் குணமாகும், தலை அரிப்புலேருந்து ரிலீவ் ஆகும், சொறி சரங்கிலிருந்து ரிலீவ் ஆகும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கணும். இதுக்கெல்லாம் என்னென்ன தேவைப்படுது அப்படின்றது பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் சிறிதளவு ஒரு ரெண்டு எடுத்துக்கிறோம். சின்ன வெங்காயம் எடுக்கிறோம் பார்த்தீங்கன்னா முடி எந்த ஒரு இடத்துல வந்து கட் ஆகுது அப்படின்றத பார்க்குறோம். முடி வந்து நமக்கு அடிக்கடி துண்டாய் துண்டாய் கீழே விழும். புழுவெட்டுன்னு சொல்லுவோம். புழுவெட்டுக்கு நாம என்ன நம்ம பயன்படுத்தினா புழுவெட்டு குணமாகுன்றது நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கிறோம். பார்க்காதவங்க வந்து புது சப்ஸ்கிரைபர் இருந்தால் புழுவெட்டுக்கு அந்த மாதிரி பயன்படுத்துங்க. புழுவெட்டுக்கு வந்து ஒரு மூணு வகைகள் இருக்குது. புழுவெட்டுக்கு பார்த்தீங்கன்னா பூவரசங்காய், பூவரசம் இலை, பூவரசம் பூவு, இதை வந்து எந்த ஒரு இடத்துல புழுவெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா காசு அளவுக்கு ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா புழுவெட்டு ஏற்படும் மண்டையில் வந்து. அது வந்து பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி புழுவெட்டு ஏற்படும். இந்த புழுவெட்டை வந்து உடனே ஸ்டாப் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பூவரசம் காய், பூவரசம் பூ, பூவரசம் இலை இதை அரைச்சி நல்லா தேய்ச்சிட்டு வந்தோம்னா புழுவெட்டு இருந்து ரிலீவ் ஆகும். அதே மாதிரி சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா தேய்க்கணுங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த இடத்துல போட்டோம்னா அந்த புழுவெட்டு குணமாகி மீண்டும் முடி வந்திருக்கு. அதே மாதிரி நாகரளி அருமையான மெடிசனுங்க. நாகரளி பார்த்தீங்கன்னா பூ வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், வெள்ளை கலர் இருக்கும், சிகப்பு கலர்ல இருக்கும், தலை பார்த்தீங்கன்னா மாந்தாள மாதிரி வரும். நாகரளி நம்ம வீடியோவில் தனியாக கொடுத்துருக்குறேன். இன்னைக்கு வந்து எல்லாம் தொகுத்து கொடுக்குறேங்க. அந்த நாகரளி பால் எந்த ஒரு இடத்துல புழு வெட்டு வருதோ அந்த பால், அந்த குச்சியை உடைச்சது, இலையை உடைச்சது, அந்த இலையை வந்து நல்ல உராய்வு ஏற்படுத்தணுங்க. அந்த பால் வந்து நம்ம தலையில் அந்த முடியில வந்து நல்லா தேய்க்கணுங்க. நல்லா ப்ரெஷ் பண்ணி தேய்ச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தொடர்ந்து தேய்ச்சிட்டிங்கன்னா விட்டுருங்க, முடி அந்த இடத்துல இருந்து மறுபடியும் வளர ஆரம்பிக்கும். புழு வெட்டு எந்த உடைய சைட் எஃபெக்ட் இல்லாமல் நாகரளி நாகரளி பூ உங்களுக்கு தெரியும். அதோடைய செடிகள் பார்த்தீங்கன்னா சும்மா வந்து பார்த்தீங்கன்னா கட்ட கட்டையாக வரும், மும்முனா மும்முனா பிரிய ஆரம்பிக்கும். உடைச்சிங்கன்னா பால் வரும். வாய்ப்புண்களை உடனே குணப்படுத்தலாம். சைடில் வந்து ரெண்டு சைடு அச்சரன்னு சொல்லுவோம். குடல் புண் ஏற்பட்டதுன்னா வாய் பிரதிபலிப்பாக வரும். அதே மாதிரி பல்களில் வந்து ஈர்கள்ல இருந்து ரத்தம் உடைஞ்சாலும் சரி அந்த குச்சியை உடைச்சு உள்ளுக்குள்ளார வச்சு விலகிட்டு இருந்தீங்கன்னா ஹீரோ. இப்போ ஒவ்வொரு மருந்துகளும் ஆயிரக்கணக்கான நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக இந்த ஏபிகே விளாக்ஸில் ஒரு மருந்தை பற்றி முழுசும் சொன்னோம்னா ஆயிரக்கணக்கான சொல்ல வேண்டியிருக்கும். சில பதவிகளில் வந்து ஒரு பத்து வியாதிகளை பற்றி நாம் பேசுகிறோம், சில பதிவுகளை இன்னொரு பத்து வியாதிகளை பற்றி பேசுகிறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனதில் வந்து நிறைஞ்சு போயிடும். இந்த குப்பமேனினா என்னென்னத்துக்கு பயன்படுது அப்படின்றது ஆயிரம் சொன்னோம்னா எல்லாம் மறந்துடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கு இப்படி இதுக்கு இப்படி இதாட என்னென்ன சேர்த்தணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி நாகரளி வந்து இந்த மாதிரி நிறைய பயன்பாட்டு கொண்டு வரலாம். இன்னைக்கு தலையில் இருக்கிற புழுகு, பேன், சொரியாசிஸ், மீன் செதல் மாதிரி வர்றது, முடிகள் உதறது, புழுவெட்டுகள், இதுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு தீர்வுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து ரெண்டு வகையாக நம்ம பயன்படுத்தலாம். தலைக்கு மட்டும் இல்லை, உடல்ல வந்து தேய்ச்சி குளிக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். ஏன் தேய்ச்சி குளிக்கணும்? உடல்ல அரிப்பு ஏற்படுறது, தடிப்புகள் ஏற்படுறது, சொரியாசிஸ் மாதிரி வர்றது, தோல் வறட்சி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெடிப்புகள், பாதம் வெடிப்புகள், கை கால் வெடிப்புகள், இதுக்கும் இதை வந்து பயன்படுத்தலாம். சொல்ல போனீங்கன்னா முழுமையும் எதுவுமே இல்லைனாலும் இதை நீங்கள் பயன்படுத்த சால சிறந்தது. எனக்கு எதுவுமே கிடையாது, இதை வந்து வருமுன் பாதுகாப்போம். மாசத்துல ஒரு நாள் இதை தேய்ச்சிக்கிட்டீங்கன்னா ஒடுகிலிருந்து ரிலீவ் ஆகலாம். இந்த தோல் வியாதி வெளிப்பூச்சிலிருந்து நம்ம ரிலீவ் ஆகலாம். இதுக்கெல்லாம் என்னென்ன தேவை அப்படின்றத முழுசும் பார்ப்போம். நமக்கு சொல்லிட்டு இருக்கிற குப்பமேனி, குப்பமேனி பார்த்தீங்கன்னா நம்ம ரோடு முழுசும் நிறைய இருக்கும். நம்ம அது தங்கத்துக்கு சமமானதுன்னு சொல்லுவாங்க என் வீடியோ பொறுத்தளவுக்கு. இந்த குப்பமேனியுடைய பயன்களும் உங்களுக்கு நிறைய தெரியும். இருந்தாலும் நம்ம வந்து இப்போ வர புது சப்ஸ்கிரைபர்களுக்கு நம்ம சில விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. குப்பமேனி இந்த மாதிரி நம்ம பறிச்சுட்டு வந்து கழுவி இதை வந்து எடுத்து வச்சுக்கணுங்க. இதில் என்னென்னலாம் பயன்படுத்தலாம் இந்த குப்பைமேனியை அப்படின்றது முழுசும் பார்த்துக்கலாம். இந்த குப்பைமேனி வந்து உள் மருந்தாகவும் எடுத்துக்கலாம், வெளி மருந்தாகவும் எடுத்துக்கலாம், புண்களுக்கும் பயன்படுத்தலாம். இதுதான் குப்பைமேனி. இதெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். அப்படி இல்லைனாலே நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தை நிறைய இடத்துல காட்டிட்டு இருப்பேன். இப்போ நம்ம இந்த குப்பைமேனி எடுத்து குப்பைமேனி வந்து எவ்வளோ பெரிய அரிப்புகள் இருந்தாலும் சரி, உடல் புண்கள் இருந்தாலும் சரி, இதை வந்து உடனே ஆற்றக்கூடிய ஆற்றல் உண்டு. அதே மாதிரி நச்சுத்தன்மை எங்க இருந்தாலும் சரி, வெரிகோஸ் தொந்தரவு இருக்கிறவங்க, கால் கருப்பு இருக்கிறவங்க இந்த குப்பைமேனி பேஸ்ட்டை பயன்படுத்தலாம். அரிப்பு இருக்கிறவங்களும் பயன்படுத்தலாம். உள்ளார இருக்கிற குடல் புண்களுக்கும் இதை வந்து உள்ளார எடுத்துக்கலாம். வெளி நோய்களுக்கும் இதை உள்மருந்தாக எடுத்துக்கலாம். குப்பைமேனியை பொறுத்தளவுக்கு அரைச்சி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சிறிதளவுக்கு உள்ளுக்குள்ளார எடுத்துக்கலாம். இதை வந்து உணவுக்கு முன்னும் எடுக்கலாம், உணவுக்கு பின் எடுக்கலாம், எப்போ வேணா எடுத்துக்கலாம். நம்ம உடலுக்கு வந்து குப்பைமேனி எந்த டைம் நைட்டுக்கிற நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு உள்மருந்தாக எடுத்துக்கலாம். குப்பைமேனிக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். குப்பைமேனி இலைகளை வந்து பறிச்சுட்டு வந்து நிழல்ல காய வச்சு பவுடர் பண்ணி குளிர் பவுடர் ஆக்கிற குப்பைமேனி இலைகளை பயன்படுத்திக்கலாங்க. அதே மாதிரி குப்பைமேனி ஆயில் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு வீடியோ தெளிவாக பாருங்க. குப்பைமேனி ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டீங்கன்னா எங்கே ஒரு இடத்துல தோல் அரிப்பு இருந்தாலும் உடனே நிறுத்தலாம். ஸ்டாப். ஒரு ஒன் ஹவருக்குள்ளார ஸ்டாப் பண்ணிடலாம். குப்பைமேனி ஆயில் வீட்டில் வச்சுக்கோங்க. தலை அரிப்பு இருந்தாலும் சரி, தோல் வியாதிகள் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் குப்பைமேனி ஆயிலுக்கு அற்புதமான ஒரு ஆற்றல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோற்று கற்றாழை ஆயில் அதை எடுத்து வச்சுட்டீங்கன்னா வெரிகோஸ்க்கு வந்து அருமையான ஒரு மருந்துங்க. தடிப்பு தடிப்பா நம்ம உடல்ல வந்து தடிப்புகள் ஏற்பட, தோள்களில் தடிப்புகள் ஏற்பட்டாலும் சரி, கரும்புள்ளிகள் இருந்தாலும் சரி, தோல் கருத்து இருந்தாலும் சரி, சிறிதளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் அந்த பழைய லெவலுக்கு கொண்டுட்டு வரலாங்க. இந்த குப்பைமேனி ஆயிலுக்கும் சோற்றுக்கற்றாழை ஆயிலுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க. அது எப்படிலாம் நம்ம தயார் பண்ண போகிறோம், என்னெல்லாம் செய்ய பண்ணோன்றது சில விஷயத்தை வந்து மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஏற்கனவே தயார் பண்ணி இருக்கிறத வந்து பார்க்காத இருக்கிறவங்க பழைய வீடியோக்குள்ளார கொடுத்துருக்குறேன், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி பொறுத்த அளவுக்கு வந்து நம்ம பொடுகுலேருந்து எப்படி ரிலீவ் ஆகணும் ஒரு நாலு நாள் இல்லை மூணு நாள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது, சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வேப்பிலை அன்றாடம் நம்ம வந்து பார்க்கக்கூடிய இடம், நம்ம வீட்டு பக்கத்துலேயே வேப்ப மரம் இருக்குது. வேப்பிலை வந்து நம்ம அன்றாடம் பார்க்கக்கூடாது. இந்த வேப்பிலைனால வந்து நிறைய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. நம் உடலுடைய சூட்டுகளை குறைக்கிறதுக்கு ஒரு ஆற்றல் உண்டு. வேப்பிலையை சிறிதளவு தான் உள் உள் மருந்தை எடுத்துக்க முடியாது, நிறைய எடுக்க முடியாது. ஒரு கொழுந்து, இந்த மாதிரி ஒரு கொழுந்தில் வந்து ஒரு சின்ன இலையை மட்டும்தான் எடுத்துக்கணும் உள்ளார. ஏன்னா வந்து அதிக உஷ்ணத்தை கொடுக்கும். இது வந்து வெளியில வந்து குளிர்ச்சி கொடுக்கும், உள்ளே போனால் உஷ்ணத்தை கொடுக்கும் வேப்பிலை. வேப்ப எண்ணெய் எப்பேற்பட்ட புண்கள், புரை இருக்கிற புண்களாக்கிற ஆத்த கொடுக்கிற வேப்ப வேப்ப எண்ணெய்க்கு அந்த மாதிரி ஒரு ஆற்றல். அதே மாதிரி மூட்டு வலியை உடனே குணப்படுத்தணும், ஒரு மணி நேரத்தில் மூட்டு வலி குறையணும்னா வேப்பெண்ணெய் பயன்படுத்தணும். அது எப்படி பயன்படுத்துன்னு நம்ம வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அந்த வேப்பெண்ணெய் சிறிதளவு ஒரு நாலு டிராப்ஸ் மட்டும் இருந்தால் போதும், அதிகமான தேவை கிடையாதுங்க. வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், இதை மாதிரி எண்ணெய்களை பயன்படுத்தி தனியாக வச்சுக்கிட்டு யார் ஒருவருக்கு மூட்டு வலி வருதோ அந்த மூட்டு வலி வரவங்களுக்கு வந்து லேசான பதமான சூடு பண்ணி அந்த மூட்டுக்கு மட்டும் ஜாயிண்ட்டுக்கு மட்டும் லேஸ் பண்ணி வித் அண்ட் செகண்ட் டேல பெயின் குறைஞ்சிரும். இதை வந்து நாளடைவில் குறைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு ஒரு எக்ஸசைஸ் கொடுத்துருக்குறேன். அந்த எக்ஸசைஸும் பண்ணிக்கிட்டு இந்த ஆயிலையும் போயிட்டு வேண்டாம், மாத்திரை வேண்டாம், மருந்து வேண்டாம், நம்ம ஆரோக்கியமாக வாழலாம் தான் நம்ம ஏபிகே பிளாஸ் உடையுது. இப்போ பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நாம் வந்து இந்த வேப்பம் கொழுந்து கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து வேப்பம் இதில் இருந்து நம்ம கொழுந்து நான் தனியாக ஃபஸ்ட்டு வந்திருக்கிறேன். ஒரு ஒரு அளவுக்கு வந்து வேப்பம் கொழுந்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா வந்து முத்தத்தலை வேண்டாங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்து கொழுந்து எடுத்துக்கங்க. சரிங்களா? இதுக்கு வந்து ரேசியோ அளவுலாம் கிடையாது. நம்ம பயன்பாட்டுக்கு என்ன தேவையோ, நம்ம உடலுக்கு என்ன தேவையோ, தலைக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சும்மா ஒரு குறைவாக இருந்தால் போதும். வேப்பங்குழுந்தை பொறுத்த அளவுக்கு குறைவாக இருந்தால் போதும். நாலில் ஒரு பங்கு இருந்தால் போதும். வேப்பங்குழுந்தை பொறுக்கு நாலில் ஒரு பங்கு இருந்தால் போதும். அது அற்புதமான ஒரு ஆற்றலை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குப்பமேனி இலைகள் அதை விட நாலு பங்கு அஞ்சு பங்கு இருந்தாலும் தப்பு கிடையாது. குப்பமேனி பொறுத்த அளவுக்கு நம்ம எவ்வளோ பயன்பாட்டுக்கு நம்ம உடம்புக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதை அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். உள்மருந்தாக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அரைக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ஒரு சுண்டக்காய் அளவு உள்ளுக்குள்ளார எடுத்துக்கிட்டிங்கன்னா உள்மருந்து சூப்பராக இருக்கும். புண்களை ஆற்றக்கூடிய விஷயங்கள், மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல், பைல்ஸுகளை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல், இதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. சரிங்களா? இதை வந்து உள்மருந்து எடுத்துக்கலாம். இந்த அரிப்பு சம்பந்தப்பட்டவங்க உள்மருந்து எடுத்துக்கலாம். சுண்டக்காய் அளவுக்கு மட்டும்தான் எடுக்கணும். ஏன்னா வேப்பலை சேர்த்தி இருக்கிறேன், அதனால சுண்டக்காய் அளவு எடுத்துக்கிட்டா போதும். வெறும் இது இருந்ததுன்னா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு உள்ளார எடுக்கலாம். சரிங்களா? இப்போ நாம் வந்து இதை வந்து ஃபுல்லாக அரைச்சிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நமக்கு குப்பைமணி நிறைய கிடைக்குங்க. நம்ம நிறைய உடலுக்கு இதை தேய்ச்சி குளிக்கலாங்க. குப்பைமேனி ஆயில் பண்ணிக்கலாம். இப்போ நாம் குப்பைமேனி ஆயில் எப்படி பண்ணி வச்சிருக்கன்றது அந்த ஆயிலையும் காட்டுறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயம் மூணு வெங்காயம் போட்டுக்கலாம். இதை நல்லா தொளிச்சு நான் போட்டுக்கலாம். இதை பாருங்க, இவ்வளோதாங்க. இது செய்கிறதுக்கு நம்ம கஷ்டமே கிடையாது. நம்ம உடலை வந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து இதாட வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா தயிருங்க. இந்த தயிர் பார்த்துட்டிங்கன்னா மாட்டு தயிர் வேணும், எருமைப்பால் தயிர்லாம் கிடையாது. தயிர் இதை வந்து புளிப்புத்தன்மை உள்ள தயிர்கள் அதிகமாகவும் புளிக்கக்கூடாது, சும்மாவும் இருக்கக்கூடாது, நார்மலாக இருக்கணும். தயிர் பொறுத்தளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். நல்லா பாலை காய வச்சு சுண்டை காய வச்சு தயிர் பண்ணி வச்சுக்கணும். இது தயிர் நமக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னா நம்ம உடலில் பூசுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு தயிர் வேணுங்க. தலைக்கு வந்து பெண்களுக்குன்னா ஒரு கப்பு தயிர் வேணுங்க. உடலுக்கு பூசுறதுன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வேணும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் லிட்டர் பால்னாச்சும் காய வச்சு நல்லா சுண்டை காய வச்சு தயிர் எடுத்துக்கணும். இந்த தயிர் உங்களுக்கு இந்த குளிர்ச்சியும் கொடுத்து புண்களை ஆற்றக்கூடிய ஆற்றல் வந்து தலை கொண்டு. இதை தேய்க்கிறதுனால பார்த்தீங்கன்னா கண் குளிர்ச்சிகளாகும். தயிர் தேய்ச்சி யார் ஒருத்தர் குளிச்சுட்டு வரீங்களோ டெய்லி பெண்கள் வந்து கண் பார்வையிலிருந்து ரிலீவ் ஆகலாம். தயிருக்கு அவ்வளோ அற்புதமான ஒரு ஆற்றல். முடி வளர்ச்சி, முடி உதிராது, பித்தத்தன்மையிலிருந்து ரிலீவ் ஆகும், மன அமைதியிலிருந்து அருமையாக இருக்கும். தயிர் வந்து தலைக்கு தேய்ச்சி குளிச்சு பாருங்க, உடலுக்கும் தேய்ச்சி தயிர் குளிச்சு பாருங்க. இது வந்து அற்புத ஆற்றல். இன்றைய இல்லைங்க, முன்னோர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருளை மீண்டும் நான் திருப்பி ரிவைண்ட் பண்ணிட்டு இருக்கிறேங்க நம்ம மக்களுக்காக. எதுவுமே இருக்காதுங்க. களிமண் போட்டு தலைக்கு தேய்ச்சி குளிப்பாங்க. சேகக்காய் சேகக்காய் போட்டு குளிக்கிறவங்க வசதி உள்ளவங்க தாங்க அந்த மாதிரி குளிக்க முடியும். அன்றைய உலகத்தில் பார்த்தீங்கன்னா தயிர் பாலுக்கு வந்து கவலை கிடையாது. எல்லார் வீட்லேயும் இது நிறைய பயன்படுத்தக்கூடிய ஆற்றல். வாரத்தில் ஒரு நாள், பத்து நாளைக்கு ஒரு நாள் தலைக்கு குளிச்சாங்கன்னா தயிர் போட்டு நல்லா தேய்ச்சி குளிப்பாங்க. இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரியவங்க, நல்ல வசதி உள்ளவங்களா இருந்தாலும் சரி, வசதி பெரியவங்க பார்த்தீங்கன்னா இன்னும் தயிர் போட்டு குடிப்பாங்க.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நிறைய பேர்கள் இதை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. தயிர் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா கண் பார்வை வந்து பிரகாசமாக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும். தயிர் வந்து அந்த மாதிரி விஷயம். நம்மளே இப்போ வந்து தயிரில் தேய்ச்சி நல்ல ஒரு அரை மணி நேரம் கழிச்சு குளிச்சிருந்தா சிறப்பாக இருக்கும். உடல் உஷ்ணமாக இருக்கிறவங்க தயிர் உடல் முழுசும் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி ஒரு சிம்பிளாக ஒரு கொஞ்சம் தான் அரைச்சிருக்கிறேன். இதை வந்து வீடியோவுக்காக குறைவாக அரைச்சிருக்கிறேன். இதை மாதிரி நிறைய வந்து எங்கள் வீட்டில் வந்து அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருள். இதை ஏன் வந்து ஒரு வீடியோவை கொடுக்கக்கூடாது, மக்களுக்கு ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணங்கள் பல நாளாக இருந்தாலும் இந்த வாரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏழு எட்டு பேர் இருப்பாங்க. தலையில் வந்து பொடுகள் அதிகமாக இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது, சொரிய வேண்டிய சூழ்நிலை இருக்குது, இதுக்கு ஒரு அருமையான தீர்வு கொடுன்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக கொடுத்துருக்குறேன். எது எதுக்குன்னு தனித்தனியாக கொடுத்துருக்குறேன். இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு மருந்தாக கொடுத்துருக்குறேன். இதை பார்த்துட்டு பயன்பட்டுட்டு கமெண்ட்ஸில் கொடுங்க. இல்லைன்னா என்னுடைய வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெயில் போடுங்க, எப்படி இருக்குன்னு கொடுங்க. இதுக்கு பிறகு நம்ம நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் எடுத்து சொல்லுங்க, இந்த மாதிரி பயன்படுத்துங்க. பள்ளிக்கூடம் போகிற பசங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. முடி வளர்ச்சியிலேருந்து எந்த தொந்தரவு வராது, முடி உதறாது. அதே மாதிரி இந்த சொறி சம்மந்தப்பட்டிருக்காது, பேன் தொல்லைகள் இருக்காது, பிரகாசமாக இருக்கும், மன அமைதி இருக்கும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் இப்படி சொரிஞ்சிட்டே இருந்தோம்னா ரொம்ப சங்கட்டமாக இருக்கும். வீட்டில் இருந்தால் பிரச்சனை கிடையாதுங்க. பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது இருக்கிற நம்ம அரிப்பு ஏற்பட்டால் நம்மளை அறியாமல் இப்படி கை வந்து இது செய்யும். அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. மாத்திரை வேண்டாம், மருந்து வேண்டாம். நம்ம ஏபிகே விலாசை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி தயார் பண்ணி உடல் முழுசும் தேய்ச்சி குளிச்சுவாங்க. வாரத்தில் ஒரு நாள் வெறும் தயிரை தேய்ச்சி தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க, பிரகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய மூலிகைகளாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலை வேம்பு உங்களுக்கு தெரியும். இந்த மலை வேம்புடைய விஷயம் தெரியும். ஒரு சிறிதளவுக்கு உள்ளுக்குள்ளார எடுத்துட்டிங்கன்னா நம்ம கீரி பூச்சியிலிருந்து உள்ளுக்குள்ளார இருக்கிற கிருமிகள், இந்த ரத்தத்தில் இருக்கிற கிருமிகள்லாம் அழிக்கக்கூடிய ஆற்றல் மலை வேம்புக்கு இருக்குது. அதே மாதிரி வைரஸ் காய்ச்சல்களை ஒழிக்கிறதுக்கு மலை வேம்பு இருக்குங்க. உங்களுக்கு மலை வேம்பு பொடி கண்டிப்பாக கிடைக்கும், பயன்படுத்துங்க. அதே மாதிரி நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து இந்த மலை வேம்புங்களை வளர்த்துங்க. பூச்சி புழுக்கள் எதுவுமே வராது. இதை சிறிதளவுக்கு இந்த இலையில உடம்புக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு ரெண்டு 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 நாலு இலை போட்டுக்கலாம். உள்மருந்தாக எடுக்கணும் இந்த ஒரு இலையில வந்து அரை இலை மென்று சாப்பிட்டீங்கன்னா பல்களை இருக்கக்கூடிய சொத்தைகள் அழியும், பல்வலிகள் நீங்கும், பல்லில் இருக்கிற புழுக்கள் அத்தனை சாரும். இதை நல்லா மென்னுட்டு துப்பிட்டீங்கன்னாக்கிற சரி, உள்ளார போனாலே தவறுதில்லை. ஒரு இலை தான் மெல்ல முடியும், ரெண்டு இலைக்கு மேலே மெல்ல முடியாது. ஆனால் அதிகமான ஒரு கசப்புத்தன்மை உடையது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கடவுள் படைக்கப்பட்ட ஆற்றல். எது எதுக்கு எந்த சுவையை கொடுத்துருக்கிறாரு, எந்த மனத்தை கொடுத்துருக்கிறாரு, எந்த நிறத்தை கொடுத்துருக்கிறாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. மூலிகையை வந்து நம்ம மீண்டும் முன்னோர்கள் பயன்படுத்துவதை மீண்டும் வளர்த்து நம்ம நாடு முழுசும் மூலிகைகளை நம்ம பயன்படுத்துவோம். மூலிகை அழியாமல் நம்ம காடுகளை பாதுகாப்போம். மக்கள் நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறதுக்கு நாம் வந்து கை கொடுப்போம். இந்த மாதிரி மூலிகைகளை அரைச்சி நல்லா தேய்ச்சிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு கப்பு தயிர் போடுறேங்க. ஒரு கப்பு தயிர் போட்டுட்டு இதை வந்து நம்ம எப்படி தலைக்கு தேய்ச்சிக்கணும் அப்படின்னு ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் அவங்களுக்கு தலைக்கு தேய்ச்சி விட்றோம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா நல்லா தயிர் நல்லா கலக்கலாங்க. இதை பேஸ்ட்டு மட்டும் நல்லா அரைச்சிக்கிட்டிங்கன்னா போதும்.
ஆனால் கொஞ்சம் வந்து எரிச்சல் இருக்கும். ஏன் எரிச்சல் இருக்குன்னா தலையில் இந்த பொடுகு நிறையா இருக்குது, புண்ணு தொல்லைகள் இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நச்சுகள் வடிகிறவங்களுக்கு வந்து தலையில் எரியுங்க, ஒரு கொஞ்ச நேரம் எரியும், குளிச்சிட்டா சரியாயிரும். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது உடல் முழுசும் தேய்ச்சி குளிங்க. இந்த சொரியாசிஸ் இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தடிப்பு இருக்கிறவங்களுக்கு இதுக்கெல்லாம் ஒரு சிறந்த ஒரு விஷயமா இருக்கும். கை கால் வெடுப்பு சம்மந்தப்பட்டவங்களுக்கு அதே மாதிரி சொல்லிடுறேன், மலை வேம்பு ரெண்டு தலை வந்து போட்டு அரைக்கணும். நான் கொண்டுட்டு வந்திருந்தேன், மறந்துட்டேங்க. அதனால் நீங்களே இதில் ஒரு ரெண்டு தலைகளை நாலு தலைகளை உடலுக்கு தேய்ச்சிக்கிறதுக்கு எடுத்துங்க, சரிங்களா? இவ்வளோதாங்க. பாருங்கள், நம்ம பேஸ்ட்டு இதை பார்த்தா நானே ரெண்டு ஸ்பூன் சாப்பிடலாம் போல் இருக்குங்க, சரிங்களா? இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கங்க. ரொம்ப ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய விஷயம் இது. அப்படியே தேய்ச்சிங்கம்மா, தேய்ங்க. கையை வந்து நல்லா முடிக்குள்ளார விட்டுங்க, நல்லா இது பண்ணணும். இதனால் வந்து சைடு எஃபெக்ட் வருமா, முடி உதிர்ந்துருமா அப்படிலாம் பயப்படாதீங்க, சரிங்களா? இது நம்மளுடைய பயன்பாட்டுக்கு. இவ்வளோதாங்க விஷயம். எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்திக்கலாம், வேஸ்ட் பண்ணக்கூடாது. எப்படிமா இருக்குது, எரியுதுங்களா?
லேசாக எரியுது.
லேசாக எரியும். ஏன்னா அந்த அரிப்பு வரும்போது அந்த நீர் இருந்ததுன்னா எரிய ஆரம்பிக்கும், இல்லைன்னா எரியாது. நல்லா இருக்கிறவங்க போட்டிங்கன்னா எரியாது. ம் அவ்வளோதான். சரி, முடிச்சிடலாம். எல்லாத்தையும் அப்ளை பண்ணிக்கலாம். முடிஞ்சதுங்க. வேஸ்ட் இல்லாமல் வேணுன்ற அளவுக்கு நம்ம தயார் பண்ணிக்கிட்டோம். வேஸ்ட் ஆகாது. மீதி இருந்தாலும் நம்ம தயிர் கலந்து வச்சிருக்கிற கெடாது. அடுத்த நாளைக்கு அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதான் விஷயம். நாம் வந்து வீடியோ வந்து நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். நல்லா தேய்ச்சிக்குமா, நல்லா தேய்ச்சிங்க. பாருங்கள், நான் வந்து குப்பைமேனி ஆயில் வந்து தயார் பண்ணி வச்சுருக்கிறேன், சரிங்களா? இது எப்போ வேணால் நம்ம பயன்பட நம்ம வீடியோவுக்கு வந்து எப்படி குப்பைமேனி ஆயில் தயார் பண்ணுறது நம்ம வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அன்னைக்கு தயார் பண்ணக்கூடிய ஆயிலில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை லிட்டருக்கு மேலே ஆயில் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா வந்து என்னுடைய நண்பருக்கு ஒருத்தருக்கு வந்து ரொம்ப அர்ஜென்ட்டு அப்படின்றதுனால அவருக்கு பண்ணிவிட்டு நான் வந்து யூசேஜுக்காக வந்து நான் வச்சுருக்கிறேன், சரிங்களா? இந்த மாதிரி குப்பைமேனி ஆயில் பயன்படுத்திட்டு நைட்டு சும்மா ஒரு உள்ளங்கை அளவுக்கு நல்லா தலைக்கு தேய்ச்சிட்டு படுத்துட்டிங்கன்னா அந்த அரிப்பு இருக்காது, ஒன்றும் இருக்காதுங்க. நல்லா பிரகாசமான ஒரு தூக்கம் வரும், எந்த தொந்தரவு வராது. அதே மாதிரி கை காலில் அரிப்பு இருந்தாலும் சரி, உடனே ரிலீவ் ஆகணும். இந்த அரிப்பு ரிலீவ் ஆகணும், நல்லா தூங்கணும், தொந்தரவு இல்லாமல் இருக்கணும். கொஞ்சோண்டு ஊற்றி நல்லா நல்லா தேய்ச்சிட்டு உடல் முழுசும். அதே மாதிரி வந்து தோல் செதில் செதிலாக வர்றது, கிராக் கிராக்காக கை காலில் வந்து கட் ஆகிறது, இந்த குப்பைமேனி ஆயில் போட்டுங்க, சீக்கிரமாக ரிலீவ் ஆகும். அதுக்கடுத்து என்ன செய்யணுன்றது நம்ம பதிவில் நிறைய கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. குப்பைமேனி பேஸ்ட் பண்ணிக்கலாம், குப்பைமேனி குளியல் பவுடர் பண்ணிக்கலாம், குப்பைமேனி ஆயில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம ஏபிகே விலாக்ஸில் இருந்து இந்த மாதிரி பண்ணி நம்ம முன்னோர்களுடைய மூலிகையை நம்ம மீண்டும் அழியாமல் மீண்டும் கொண்டுட்டு வர்றது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம சங்கதிகளுக்கு வந்து இந்த மூலிகை வந்து முற்றிலும் நமக்கு வந்து கை கொடுக்கும். நம்ம வந்து ஆங்கில மருத்துவத்தை தேடி போகணும், வேண்டான்னு சொல்ல. முடிந்த அளவுக்கு வந்து உள்மருந்துகளை குறைச்சிக்கிட்டு வெளி மருந்துகளை வந்து நம்ம வந்து நிறைய வந்து நம்ம பயன்படுத்தணும். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய எடுத்துக்குவோம் நம்ம உடல் ஆரோக்கியத்தை பக்கம். ஒன்றே ஒன்று என்ன செய்யணும்னா, நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வந்து சந்தேகங்கள் வரக்கூடாது. நிறைய சந்தேகங்கள் வருது, நிறைய கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னு கேட்குறீங்களா? நம்ம வீடியோவை முழுமையாக பார்க்கல அப்படின்றது மட்டும்தாங்க. முழுமையாக பார்த்துருந்தா நான் சொல்லு நீங்கள் கேட்கக்கூடிய வார்த்தைகளுக்கு அந்த வீடியோவில் நிறைய பதிவு பண்ணியிருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துங்க. என்னோடய நம்பர் வந்ததையுமே வீடியோவை க்ளோஸ் பண்ணிட்டு நம்பரை எடுத்துக்கிறீங்க, என்னை கூப்பிட்றீங்க, பாதியாட என்னை கூப்பிட்றீங்க. வீடியோ பார்த்துட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் பயன்படுத்திட்டு என்னை கூப்பிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னா நல்லாயிடுச்சுங்க சார்னு சொல்லுவீங்க, இல்லை இது சரியில்லை சார்னு சொல்லுவீங்க. வீடியோ பார்க்காம என்னோடய நம்பரை எடுத்துக்கிறீங்க, கூப்பிட்றீங்க, கடைசியில் சார் உங்களுடைய லிங்க் என்னன்னு கேள்வி கேட்குறீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாதவங்க செய்யக்கூடிய தவறுதல். ஆனால் தெரியாதவன்றதை இன்றைக்கி வந்து யூடியூப்பை பொறுத்தளவுக்கு எல்லாம் தெரிஞ்சவங்க தான் யூடியூப்பை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இவர் என்ன செஞ்சிருக்கிறாரு அதை நம்ம செஞ்சு பார்ப்போம். பார்த்துட்டு குணமாயிருக்குதா இல்லையா அவருக்கு தகவல் கொடுப்போம். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெயில் போட்டு விடுங்க. இந்த மாதிரிலாம் நிறைய மூலிகைகளை எடுத்து நம்ம உடலை பாதுகாத்துக்கணும், நம்ம உள்ளத்தை பாதுகாக்கணும், ஆயிலையும் ஆரோக்கியமாக வேணும். மீண்டும் நாளை சந்திப்போம் நாளொரு மூலிகையில. நன்றி, வணக்கம்.